நமசிவாயம் வாழ்க, நாதன்தாள் வாழ்க. Kadavul Anugraham நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுறேங்க. நம்முடைய Kadavul Anugraham சேனல்ல நிறைய பயனுள்ள ஜோதிட வீடியோக்களை தொடர்ச்சியாக போட்டு வந்துட்டே இருக்கிறேன். பிளேலிஸ்ட்டை சென்று பாருங்க. ஜோதிடர் விஷால் விவர்தன் அப்படின்றது என்னுடைய 450க்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலஜி வீடியோக்கள், திருமண பொருத்தம் எப்படி பார்க்கப்படணும், பிரபலங்கள் அவங்களுடைய ஜாதக ஆய்வுகள், இது போன்ற நிறைய வீடியோக்கள் இருக்கு. அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீனில் தெரியக்கூடிய 6381573180 என்ற நம்பர் வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போறோம் அப்படின்னா, என்னுடைய ஜாதக அமைப்பின்படி என்னுடைய மனைவியினுடைய பெயரில் நான் தொழில் தொடங்கலாமா? என்னுடைய ஜாதக அமைப்பில் பார்க்கும்போதுங்க வேலைக்கு செல்லணும்னு சொல்றாங்க, சொந்த தொழில் அமைப்பு இல்லைன்னு சொல்றாங்க. அப்ப மனைவியுடைய பெயர்களை தொழில் செய்யலாமா அப்படிங்கிற அமைப்பை வந்து இந்த பதிவின் மூலமாக நம்ம பார்க்க போறோங்க. அதாவது ஒருவருடைய ஜாதகத்துல ஏழாம் இடம், ஏழாம் இடம், ஏழாம் அதிபதி, இது போன்ற அமைப்பு தான் மனைவி. அப்ப இந்த இடத்துல பாருங்க, இந்த ஒரு மகர லக்னம் எடுத்துக்கிறோம். ஏழாம் அதிபதி யாரு? சந்திரன். அவர் உச்சமாக இருக்கின்றார் வைங்க. ஏழாம் இடம் சுபத்துவமாக இருக்கின்றதுன்னு வைங்க. அப்ப இது போன்ற அமைப்புல இருக்கும்போது மனைவியுடைய பெயர்களை தொழில் செய்யணும் அப்படிங்கிற அமைப்பை விட மனைவியுடைய பேர்ல ஒரு சொத்து வாங்கலாம். ஏன்னா ஏழாம் இடம் சுபத்துவமா இருக்கு. ஒரு வீடு வாங்கணும், ஒரு வண்டி வாகனம் வாங்கணும், இது போன்ற விஷயங்களை நீங்க தாராளமாக எடுக்கலாம். இல்ல உங்களுடைய ஜாதகத்திலே சுக்கிரன் வலுவாக இருக்கின்றார். ஏன்னா எல்லா விஷயத்துக்கும் மூன்று விஷயம், ஏழாம் இடம், ஏழாம் அதிபதியுடைய நிலை, சுக்கிரனுடைய நிலை, இந்த அனைத்தையும் நீங்க பாக்குறீங்க, நல்லா வலிமையாகவே இருக்கின்றது. அப்ப இது போன்ற அமைப்புல இருக்கும்போது மனைவியுடைய பேர்களை ஒரு இடமோ அந்த வீடு வண்டி வாகனமோ வாங்கணும்னா நீங்க தாராளமாக எடுக்கலாம். அதே நேரத்துல ஒரு தொழில் செய்யணும் அப்படிங்கிற முடிவுக்கு நீங்க வரும்போது கண்டிப்பாக மனைவியுடைய ஜாதகத்தை நீங்க சீர்தூக்கி பார்க்கணும். உங்களுடைய ஜாதகத்தை அமைப்பை பார்க்க முடியாது. ஒரு சொத்து வாங்கணும், ஒரு இடம் வாங்கணும்னா நீங்க வந்து மனைவியுடைய அமைப்புல நீங்க வாங்கலாம், உங்களுடைய ஜாதகத்துல ஏழாம் இடம் நன்றாக இருந்தால். இதுவே தொழில் செய்யணும் அப்படிங்கிற அமைப்புல மனைவியுடைய ஜாதகத்துல எந்த கிரகம் நன்றாக இருக்கின்றது, அவங்களுடைய தொழில் ஸ்தானம் எப்படி இருக்கின்றது, அவர்களுக்கு தொழில் யோகம் இருக்கின்றதா என்பதை நீங்க பார்த்து தான் முடிவு பண்ணணும். அவ்வாறு இருக்கும் பட்சத்துல ஒருவேளை மனைவி ஸ்தானத்துல நல்லா வலிமையா இருக்கு, தொழில் செய்யலாம்னு சொல்றக்கூடிய அமைப்புல தான் நீங்க மனைவியுடைய பெயர்ல ஒரு இண்டஸ்ட்ரி ஆரம்பி, ஆனா அதே நேரத்துல அவங்களுக்கான அந்த டாக்குமெண்ட், போக்குவரத்து எல்லா விஷயங்களுமே சரிங்க. ஆனா அவங்க தான் அங்க முதலாளியாக இருக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தணும். இப்ப உதாரணத்திற்கு இப்ப மனைவி வந்து ஒரு பியூட்டிஷியன் கோர்ஸ் படிச்சிருக்காங்க. ஆனா அவங்க ஒரு தொழில் செய்யணும்னு நினைக்கிறாங்க. இப்ப நான் வந்து அந்த தொழிலை எடுத்து செய்யலாமா, இல்ல மனைவி தான் அதை எடுத்து செய்யணும்? ஏன்னா மனைவிக்கு தான் அந்த அமைப்பு வலிமையாக இருக்கின்றது. அப்ப அவங்க அதுல இருந்துகிட்டு நீங்க ஒரு ஒர்க்கிங் பார்ட்னர் இருக்கக்கூடிய அமைப்பெல்லாம் எடுத்துக்கலாம். அதே நேரத்தில் இப்போ வந்து ஒரு கேட்டரிங் சம்பந்தமா வந்து நல்ல விஷயங்கள் தெரிஞ்சவங்களா இருக்காங்க, சமையல் சம்பந்தமான விஷயங்கள் தெரிஞ்சவங்களா இருக்காங்க, ஒரு தொழில் ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறீங்க. ஆனா உங்களுக்கு அந்த அமைப்பு இல்லை. அப்ப என்ன அமைப்புல நீங்க எடுக்கணும்? அப்ப மனைவியை தான் நீங்க என்ன பண்ணணும், அங்க முன்னிறுத்தி அந்த தொழிலை தொடங்கணும். அதாவது அந்த மெஸ்ஸோ அல்லது ஒரு கேட்டரிங் சார்ந்த விஷயங்களையோ முன்னிறுத்தி அதை தொடங்கணும். அவங்க தான் அங்க முதலாளிங்கிற அமைப்புல கொண்டு வரணும். இப்ப மனைவியுடைய அமைப்பை நீங்க எடுக்கும்போது உங்களுடைய ஜாதக அமைப்பின்படி எனக்கு நல்லா இருக்கு, அதாவது எனக்கு 7ஆம் இடம் நல்லா இருக்கு, அதனால நான் செய்வேன் அப்படிங்கிற அமைப்பு எடுக்காம மனைவியுடைய ஜாதகத்தை முழுமையாக சீர்தூக்கி பார்த்து அங்க 10ஆம் இடம் தொழில் ஸ்தானம் நன்றாக இருக்கிறது, நல்ல திசாபதியில் போகுதுன்னா அவங்கள முன்னிறுத்தி ஒரு தொழிலை எடுக்கக்கூடிய அமைப்புங்கிறது தாராளமாக நீங்க செய்யலாம். அதே நேரத்துல அவங்களுடைய கிரக நிலைகளையும் நீங்க முழுமையாக ஆய்வு செய்ய வேணும். இன்னொரு விஷயம் முக்கியமா சொல்லணும் அப்படின்னா, அவங்களுடைய ஜாதகமே வந்து தொழில் செய்யக்கூடிய யோகத்திலே இருக்கு, அவங்களுக்கே ஒரு தொழில். உதாரணத்திற்கு என்னுடைய மனைவி வந்து கம்ப்யூட்டர் சம்பந்தமான விஷயங்கள் படிச்சிருக்காங்க, ஒரு ப்ரௌசிங் சென்டர், ஒரு கம்ப்யூட்டர் சென்டர், ஒரு இ-சேவை மையம், அல்லது வந்து ஒரு புதன் தொடர்பான விஷயங்கள்னா என்ன வந்துடும், அக்கௌண்ட்ஸ், கணக்கு வழக்கு, ஆடிட்டிங், கம்ப்யூட்டர், புத்தகம், கல்வி நிறுவனங்கள், இது போன்ற விஷயங்கள்லாம் அந்த புதன் தொடர்பான விஷயங்கள் வரும். ஒருவேளை அந்த மனைவியுடைய ஜாதகத்தில் அது இருக்கு அப்படின்னா மனைவியுடைய பெயர்களில் அந்த விஷயத்தை செய்ய ஆரம்பிக்கலாம். ஆனா அங்க முழுமையான அமைப்புல இப்போ வந்து அவங்க அந்த அந்த இடத்துக்கு வந்துடணும். இப்போ நீங்க வந்து இல்லை சார் நான் வந்து ஒரு இரும்பு சமான தொழில் ஆரம்பிக்கலான்னு இருக்கேன், ஆனா என்னுடைய மனைவி பேர்ல செய்யலான்னு இருக்கேன் அப்படின்னா இரும்பு சமமான தொழிலையே உங்க மனைவி ஸ்தான அமைப்புல இல்லை அப்படின்னா நீங்க அதை தொடங்க முடியாது. அப்ப மனைவி ஸ்தானத்துல அந்த அமைப்பு இருந்தால் தாராளமாக நீங்க அதை எடுத்து செய்யலாம். அதனுடைய டாக்குமெண்ட் சமான விஷயங்கள், GST number, அவங்களுடைய செக்கு, போக்குவரத்து அனைத்துமே மனைவியுடைய பெயர்களில் இருப்பது சிறந்தது. இந்த மாரி அமைப்புல இருந்தால் மட்டுமே நீங்க மனைவியுடைய பெயர்களை தொழில் செய்யலாம். அவ்வாறு இல்லை என்றால் நீங்க அதுல தொழில் செய்ய இயலாது. அப்ப நீங்க வெறுமனே உங்களுடைய ஜாதகத்திலே 7ஆம் இடம் நன்றாக இருக்கின்றது என்ற அடிப்படையில் மட்டும் செய்ய முடியாது. மனைவியின் ஜாதகம் வலுவாக இருக்கும் பட்சத்தில் மட்டுமே நீங்க மனைவியுடைய பெயர்களில் தொழிலை தாராளமாக எடுத்து செய்யலாம். அப்ப எந்த கிரகம் சுபத்துவமா இருக்கு, எந்த கிரகம் நன்றாக இருக்கின்றது, இது போன்ற விஷயங்களை எல்லாத்தையும் நீங்க சீர்தூக்கி பார்க்கணும். ஆனா அந்த கம்பெனிக்கு அவங்க வரணும். நீங்க ஒரு கடை வைக்கிறீங்கன்னா அவங்க தான் அங்க முன்னின்று இருக்கணும். ஒரு கம்பெனி நடத்துறீங்கன்னா அவங்க தான் அங்க முன்னின்று இருக்கணும். அவங்க வீட்டில் தான் சார் இருப்பாங்க, அவங்களாம் வரமாட்டாங்க. அந்த மாதிரி அமைப்பு இருந்தது அப்படின்னா அதுல சிறப்பு இருக்காது. அவங்க அந்த இடத்துக்கு, அந்த நிறுவனத்திற்கோ அந்த கடைக்கோ அவங்க வரக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கணும். அப்படி இருக்கும் பட்சத்துல மட்டுமே அதுல நம்மளால் வெற்றி காண முடியும் அப்படின்னு சொல்லலாங்க. இது போன்ற இன்னும் பல்வேறு ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக நம்முடைய கடவுள் சேனலை பதிவு செய்வோம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பிறருக்கு பயன்பட ஷேர் பண்ணுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீனில் தெரியக்கூடிய 6381573180 என்ற நம்பருமாக வாட்ஸ்அப் மூலமா ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.